ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
குசி குசியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கிறேன்.
Okay, super. இன்னைக்கு முரளி வாசிக்கலாம்.
ஓகே. 31/5/2025 காலை முரளி மதுபன்.
ம்.
ஓம் சாந்தி பாப்தாதா.
ம்.
இன்றைக்கு பாபா தலைப்பை சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, உயிருள்ள வரையும் கற்க வேண்டும் மற்றும் கற்பிக்க வேண்டும்.
ம். ம். ம்.
குஷி மற்றும் பதவிக்கான ஆதாரம் படிப்பு ஆகும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். உயிருள்ள வரைக்கும் நீங்க கற்கணும் மற்றும் மற்றவர்களுக்கும் கற்பிக்கணும். உயர்ந்த பதவிக்கும் உங்களுடைய குஷிக்கும் ஆதாரம் இந்த படிப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைக்கு பாபா கேள்வி கேட்குறாங்க, சேவையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் எந்த ஒரு முக்கிய குணம் வேண்டும்?
ம். ம்.
அதுக்கு பாபா பதில் சொல்றாங்க, சகிப்புத்தன்மையின் குணம்.
ம். ம்.
ஒவ்வொரு விஷயத்திலும் சகிப்புத்தன்மை உடையவராகி தங்களுக்குள் குழுவை அமைத்து கொண்டு சேவை செய்யுங்கள்.
ம். ம்.
சொற்பொழிவாகிய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து வாருங்கள்.
ம்.
மனிதர்களை உறக்கத்திலிருந்து எழுப்புவதற்காக அநேக ஏற்பாடுகள் வெளிவரும்.
ம். ம்.
யார் அதிர்ஷ்டசாலி ஆகக்கூடியவர்களோ அவர்கள் படிப்பை கூட ஆர்வத்துடன் படிப்பார்கள்.
ம். ம். அப்ப உங்களுக்கு சேவையில வெற்றி கிடைக்கணுமா? அப்ப நீங்க இந்த குணத்தை தாரணை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன குணம் அப்படின்னா சகிப்புத்தன்மை அப்படிங்கிற குணம். அந்த சகிப்புத்தன்மையின் குணத்தினால ஒவ்வொரு விஷயத்தையும் சகிச்சுக்கிடணும். அதன் மூலமா ஒரு நல்ல குழுவை உருவாக்கி சேவையும் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
சொற்பொழிவு நிகழ்ச்சிகள் போன்றவைகளையும் செய்து வாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்ப மனிதர்கள் உறக்கத்துல இருக்காங்க, அவங்கள எழுப்பணும், வெளிப்படைய செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் விழிப்படைஞ்சு யார் அதிர்ஷ்டசாலி குழந்தைகளா இருப்பாங்களோ அவங்க ஞானத்தையும் ஆர்வத்தோட கேட்பாங்க, நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஓகே, அடுத்து முரளியில வந்து அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க மதுபனுக்கு வாரீங்க அப்படின்னா யாரை சந்திக்கிறதுக்காக வாரீங்க, எந்த சிந்தனையோட வாரீங்க? பாப் தாதா ரெண்டு பேரையும் சந்திக்கிறதுக்காக வாரீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இங்க சிவபாபாவும் இருக்காரு, தாதா பிரம்மாவும் இருக்காரு இல்லையா? அப்ப ரெண்டு பேரும் ஒரே உடல்ல இருக்காங்க. அப்ப பாப் தாதாவை சந்திக்கிறதுக்காக வாரீங்க. இங்க வந்து என்ன படிக்கிறீங்க?
ம்.
படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதல் இடைக்கடையின் ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. இந்த படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதல் இடைக்கடை ஞானத்தை யார் தெரிஞ்சுக்க முடியும்?
ம். ம்.
பிராமணர்களாகிய நீங்க மட்டும்தான் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
பிராமணர்கள் பிராமணிகள் ரெண்டு பேரும் தான் தெரிஞ்சிருக்கீங்க. உயிர் உள்ள வரைக்கும் நீங்க இந்த பாடத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
கற்கணும், மற்றவர்களுக்கும் கற்பிக்கணும்.
ம்.
நீங்களும் படிக்கணும், மற்றவர்களையும் படிப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
பாருங்களேன், உலகியல் படிப்பெல்லாம் பார்த்தோம்னா குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் படிப்பாங்க. ஒரு 25 வயசு வரைக்கும் தான் படிப்பு படிப்பாங்க.
ஆம்.
ஆமா.
அப்புறமேல் படிக்க மாட்டாங்க. ஆனா இந்த படிப்பை பாருங்க, தந்தை நீங்க சாகுற வரைக்கும்,
உயிருள்ள வரைக்குமே படிக்கணும். எவ்வளவு நாள் இருக்கோமோ அவ்வளவு நாளைக்கும் படிக்கணும்.
ஆமா, அவ்வளவு நாள் வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்ப படிப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குதுன்னு பாருங்க. இந்த படிப்பின் மூலமா தான் குஷியும் உங்களுக்கு அனுபவமாகுது.
ம்.
அந்த உயர்ந்த பதவிக்கும் தகுதி உடையவரா ஆகிறதுக்கும் ஆதாரம் இந்த படிப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அடுத்து நினைவை பத்தி சொல்றாரு. நினைவும் நீங்களும் நினைவு செய்யணும், மற்றவர்களையும் நினைவு செய்ய வைக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. படிக்கணும், படிக்க வைக்கணும், நினைவு செய்யணும், மற்றவர்களை நினைவு செய்ய வைக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. எப்படி நினைவு செய்வீங்க? உங்களை ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா தந்தைய அன்பா நினைவு செய்யுங்க. இப்படி நினைவு செய்தீங்கன்னா விகர்மங்கள் விநாசமாகும். இப்ப தந்தையின் அறிமுகத்தை எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. தந்தையின் அறிமுகத்தை கொடுக்கும்போது இந்த மாதிரி தானே சொல்லுவோம், ஆத்மான்னு வந்து பரமாத்மா தந்தையை நினைவு செஞ்சீங்கன்னா உங்களுடைய பழைய பாவ கர்மங்கள் எல்லாம் விநாசமாயிடும், நீங்க தூய்மை ஆயிடுவீங்க அப்படிங்கிறது தான் நினைவு செய்யுங்க. நீங்க முதல்ல மற்றவர்கள் நினைவு செய்ய வைங்க. இதை அடுத்தவங்களுக்கு சொல்லும் போது சேவையாயிடுது இல்லையா?
ம்.
அதான் சொல்றார். சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். நீங்க சேவையில வெற்றி அடையணும்னா சகிப்புத்தன்மை அப்படிங்கிற அந்த குணத்தையும் தாரணை செய்யணும். அடுத்து சேவையை பத்தி சொல்றார். சொற்பொழிவு போன்றவைகள், நிகழ்ச்சிகள் போன்றவைகள்லாம் செய்து உறக்கத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் அஞ்ஞான உறக்கத்துல கிடக்காங்க, எல்லாரும் கும்பகர்ண உறக்கத்துல இருக்காங்க.
ம்.
எல்லாரையும் விழிப்படை செய்யணும். ஏன்னா இங்க படைப்பவர் வந்தாச்சு, படைப்பினுடைய ரகசியத்தை சொல்றாரு. அப்ப அந்த படைப்பினுடைய ரகசியத்துல என்ன இருக்கும்?
ம்.
இப்ப கலியுகம் முடிவடைய போகுது, இந்த பழைய உலகம் விநாசமாகி புது உலகம் ஸ்தாபனையாக போகுது, ரொம்ப காலம் இல்லை, இப்ப எல்லாரும் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற நினைவை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுதான் சேவை.
ம்.
தந்தையை பத்தி, சிவபாபாவை பத்தி சொற்பொழிவு நடத்துறீங்கன்னா 2 மணி நேரம் கூட இந்த படைப்பவரை பத்தி உங்களால சொற்பொழிவு செய்ய முடியணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பக்தி மார்க்கத்துல பாருங்க, கிருஷ்ணருடைய காட்சி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தலையை உடைச்சுக்கிறாங்க. காட்சியும் கூட கிடைச்சிருது அவங்களுக்கு.
ம்.
அதனால அவங்களுக்கு என்ன பிரயோஜனம் ஏற்படும்? ஏதாவது நன்மை ஏற்படுமா?
ம்.
ஒன்னும் ஏற்படாது. அல்பகால அந்த சந்தோஷம் வேணா கிடைக்கும். நானும் கிருஷ்ணனை பார்த்துட்டேன் காட்சியில அப்படின்றது மாதிரி கிடைக்கும் அப்படின்றத சொல்றாரு. அதை எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, பாருங்க, நீங்க பாருங்க கரும்பு ஜூஸ் போல குடிச்சிட்டு இருக்கீங்க.
ம்.
அதாவது உங்களுக்கு கரும்பு ஜூஸ் சாறு கிடைக்குது, இந்த ஞானம் கிடைக்குது இல்லையா, அது கரும்பு ஜூஸ் போல அவ்வளவு இனிப்பானது.
ம்.
இந்த சுகம் வந்து உங்களுக்கு அரை கல்பத்துக்கு 2500 வருஷத்துக்கு முழுமையான சுகம் உடையவரா ஆக்குது இந்த ஞானம்.
சரி. ம்.
பக்தி மார்க்கத்துல பாருங்க, அந்த கரும்போட சக்கையை சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்றாரு.
ம்.
அந்த சக்கையை சாப்பிடுறதுனால கீழானவர்களா இறங்கிதான் வர வேண்டியதா இருக்கும் டிராமா படி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அப்புறம் அமிர்தத்தை பருகணும். அதாவது ஞானத்தின் அமிர்தத்தை நீங்களும் பருகணும், மற்றவர்களையும் பருக வைக்கணும். ஆனா என்ன நடக்குது அப்படின்னா, இங்க அவங்களும் பருகிறது இல்ல, மற்றவர்களையும் பருக வைக்கிறது இல்ல அப்படிங்கறத சொல்றாங்க.
ம்.
மற்றவர்களையும் பருக விடுறது இல்ல அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. தீய நடத்தை வந்துடுது, அந்த தெய்வீக குணங்கள் இல்லாத காரணத்தினால ஒரு அலட்சியம் வந்துடுது.
ம்.
அதனால இவங்களும் செய்யறதில்ல, மற்றவர்களையும் செய்ய விடுறது இல்ல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தந்தை இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான விஷயம் தான் சொல்றாரு.
ம்.
ஒண்ணு என்னை நினைவு செய்யுங்க, இன்னொன்னு 84 பிறவிகளின் சக்கரத்தை நினைவு செய்யுங்க.
ம். ம்.
அவ்வளவுதான். இந்த ரெண்டு விஷயத்தை தான் அப்பா சொல்றாரு. அப்ப பாருங்க, நீங்க தூய்மையான இல்லற தர்மத்துல இருந்தீங்க சத்தியுகத்துல.
ம்.
அப்படியே இப்ப வந்து எப்படி ஆயிருச்சு அப்படின்னா, தூய்மையற்ற இல்லற தர்மமும் மாறி போச்சு, இல்லற மார்க்கமும் மாறி போச்சு. இப்ப தந்தை மீண்டும் இந்த தூய்மையற்ற இல்லற மார்க்கத்தை தூய்மையான இல்லற மார்க்கமா உருவாக்கி தரதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அடுத்து வந்து அந்த சயின்ஸ் சக்தி, சைலன்ஸ் சக்தி, அதை பத்தி சொல்றாரு. இந்த விஞ்ஞானத்துக்கு பாருங்க, அந்த அகங்காரம் இருக்குது, அசுத்தமான அகங்காரம் இருக்குது.
ம்.
அதன் மூலமா அவங்க எங்க போறாங்க? விண்வெளிக்கு போறாங்க, இந்த கடலை கடந்து போறோன்ட்டு போறாங்க. அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ம்.
அவங்களுக்கு நல்லா பேர் புகழ் கிடைக்குதே தவிர, நல்ல பணம் செல்வந்தார்களா ஆகுறாங்களே தவிர வேற எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ம்.
அதனால இந்த மாதிரி ஆராய்ச்சி செய்து புத்தியை தான் வீணா தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் செலவழிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா நீங்க பாருங்க, உங்களுடைய சைலண்ட் சக்தியின் மூலமா பரந்தாமத்துக்கு வரைக்கும் போய் சேர்ந்துடுறீங்க. கூடவே சுகதாமத்துக்கும் அரை கல்பத்துக்கான பாக்கியத்தையும் உருவாக்கிக்கிறீங்க உங்களுடைய அமைதி சக்தியின் மூலமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சொர்க்கத்தை பத்தி வர்ணிக்கிறாரப்பா.
ம்.
அதாவது தங்க யுகம் இல்லையா? இங்க பாருங்க, தங்கம் இங்க கொஞ்சம் கூட கிடைக்கிறது கிடையாது. தங்கத்தை எடுக்கணும்னா ரொம்ப ஆழத்துக்கு போக வேண்டியது இருக்குது. தங்க மலைகள்லாம் இருக்குதுன்னா கூட ரொம்ப ஆழத்துல போய் தானே சுரங்கத்துல போய் தங்கத்தை வெட்டி எடுத்துட்டு வராங்க.
ம்.
அப்ப இங்க கூட கிடைக்கிறது கூட கிடையாது. ஆனா சொர்க்கத்துல பாத்தீங்கன்னா எல்லா தங்க சுரங்கமும் மேல வந்து இருக்கும்.
ம்.
நீங்க எல்லாரும் தங்க மாட மாளிகையில வசிக்கக்கூடியவர்களா இருப்பீங்க, தங்க செங்கற்கல்களால வீடு கட்டுவீங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. தங்க மாளிகையில வசிப்பீங்க.
ம்.
அப்ப தங்க சுரங்கம்லாம் மேலாப்புல இருந்தாதானே எடுத்து உங்களால வெட்டி அந்த மாதிரி வீடுகள்லாம் உருவாக்க முடியும், அரண்மனையெல்லாம் உருவாக்க முடியும். அதுக்காக அதை அப்படி சொல்லியிருக்காங்க. இங்க கஷ்டப்பட்டு ஒன்னும் அடைய வேண்டியது இருக்காது. ஏன்னா இங்க ஒரு கல் எப்படி இருக்குது, கலியுகத்துல கல் எப்படி எளிதா கிடைக்குது, அதே போல அங்க தங்கம் கூட உங்களுக்கு எளிதா கிடைக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இங்க எப்படி கற்களால வீடு கட்டுறோமோ அதே போல அங்க தங்கத்தால அரண்மனை அமைப்போம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் சிஸ்டர். இன்னைக்கு முரளி ஃபுல்லாக இதுதான் சொல்லிட்டு இருந்தார் அப்பா.
ம்.
ஓகே, தாரணைக்கு அனுசாரம் பார்க்கலாம்.
ஓகே. இன்று தாரணைக்கான முக்கிய சாரம், நேரத்தை ஒதுக்கி தனிமையில் தன்னிடம் தானே உரையாடி தன்னை ஊக்கத்தில் எடுத்து வர வேண்டும்.
ம். ம்.
தனக்கு சமானமாக ஆக்கும் சேவையுடன் கூடவே சாட்சியாகி பார்வையாளர் ஒவ்வொருவருடைய பாகத்தையும் பார்ப்பதற்கான அபியாசம் பயிற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு முதல் பாயிண்ட்ல சொல்றார்.
ஆமா. ஆத்ம அபிமானியாக இருக்கணும். தனக்கு தானே பேசிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நாம யாரா இருக்கோம், ஆத்மாவா இருக்கோம், நம்ம யாருடைய குழந்தையா இருக்கோம், இப்ப நம்ம எங்க இருக்கோம், நம்ம இப்ப எங்க போக போறோம் அப்படின்னு தனக்கு தானே பேசிக்கிட்டு குஷி அடையணும். கூடவே தனக்கு சமமா மற்றவர்களை மாற்றக்கூடிய சேவை செய்யணும்.
ம்.
மற்றவர்களுடைய பாகத்தை சாட்சியா இருந்து பார்க்கறதுக்கான அபியாசம் பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தவங்க இப்படி செய்யறாங்களே அப்படி செய்யறாங்களே அப்படின்ட்டு அவங்களுடைய ஈர்ப்புலையோ, அவங்க இகழ்ந்தாலும் சரி புகழ்ந்தாலும் சரி, அவங்களுடைய பாகமே அப்படித்தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணுமே தவிர அதற்கான பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால நீங்க பாதிப்படையக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
Okay. ரெண்டாவது பாயிண்ட்ல சொல்றாங்க பாபா, தந்தையை நினைவு செய்து தன்னைத்தானே திருத்திக் கொள்ள வேண்டும்.
ம்.
நான் தூதராகி உள்ளேனா, எத்தனை பேரை தனக்கு சமானமாக ஆக்குகிறேன் என்று நமது மனதையே கேட்க வேண்டும்.
ம். ம். தூதராகணும், அதாவது சேவையை பத்தி சொல்லியிருந்தார் இல்லையா? அதான் நீங்க எத்தனை பேருக்கு தந்தையின் அறிமுகத்தை கொடுத்தீங்க அப்படிங்கிறத உங்க மனசுல நீங்களே கேட்டுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. தந்தையை நினைவு செய்து நினைவு செய்து உங்களை நீங்களே சீர்திருத்திக்கிடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
Okay sister.
ம். இப்ப வரதானம் கொடுக்குறாங்க பாபா இன்னைக்கு நமக்கு.
ம்.
உயர்ந்த முயற்சியின் மூலம் இறுதி முடிவில் ஃபைனல் ரிசல்ட் முதல் நம்பர் பெறக்கூடிய பறக்கும் பறவை ஆகுக.
ம். ம்.
ஃபைனல் ரிசல்ட்டில் முதல் நம்பர் பெறுவதற்காக ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட், மனதினுடைய அழிவற்ற வைராக்கியத்தின் மூலம் கடந்து போன விஷயங்கள் சம்ஸ்காரங்கள் என்ற விதையை எரித்து விடுங்கள் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
ரெண்டாவது பாயிண்ட், அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை ஈஸ்வரிய நியமங்கள் மற்றும் மரியாதைகளை சதா பின்பற்றக்கூடிய விரதம் இடுங்கள்.
ம். ம்.
மூன்றாவது பாயிண்ட் வந்து மனதின் மூலம் வார்த்தைகளின் மூலம் சம்பந்தம் மற்றும் தொடர்பு மூலம் நிரந்தர மகாதானியாகி புண்ணிய ஆத்மாவாகி தானம் புண்ணியம் செய்து கொண்டே இருங்கள்.
ம். ம்.
எப்பொழுது அப்படிப்பட்ட சிரேஷ்ட ஹை ஜம்ப் செய்யக்கூடிய முயற்சி செய்யும் பொழுது தான் பறக்கும் பறவை ஆகி ஃபைனல் ரிசல்ட்டில் நம்பர் 1 ஆக முடியும் அப்படின்னு 3 பாயிண்ட் மூலமா பாபா நம்ம சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஆமா, ஃபைனல் ரிசல்ட்ல நீங்க நம்பர் 1 ஆகணுமா, அப்ப இந்த 3 காரியத்தையும் செய்யுங்க அப்படின்னு சொல்றேன். ஒண்ணு என்ன அப்படின்னா, மனதினுடைய அழிவற்ற வைராகியத்தின் மூலம் கடந்த விஷயம்லாம் என்ன இருக்குதோ அதையும் சம்ஸ்காரங்களின் விதைகள் இருக்கு இல்லையா, அதை மொத்தமா எரிச்சிடணும் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
சம்ஸ்காரத்துல இருக்கக்கூடிய அசுர குணங்கள், அசுர விதைகள் எல்லாத்தையும் எரிச்சிடணும். கடந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் டிராமான்னு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு.
ம். முடிஞ்சதை நினைச்சிட்டே இருக்கக்கூடாது.
ஆமா, எது நடந்தாலும் அதுல நன்மை இருந்தே இருக்கும்.
ம்.
டிராமா நன்மை செய்யக்கூடியது அப்படின்னு ஃபுல் ஸ்டாப் வச்சிடணும்.
நினைக்கணும். ம்.
இன்னொன்னு பழைய சம்ஸ்காரத்துல இருக்கக்கூடிய அசுர குணங்களை எல்லாம் எரிச்சிடணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்றாரு.
ம்.
செகண்ட் பாயிண்ட்ல அமிர்த வேலையில எந்திரிச்சதுல இருந்து இரவு முடியிற வரைக்கும் என்னென்ன அப்பா ஸ்ரீமத் கொடுத்திருக்காரோ, என்னென்ன ஈஸ்வரிய மரியாதைகள் இருக்குதோ அதன்படிதான் நான் நடப்பேன் அப்படிங்கிறது மாதிரி விரதம் எடுத்துக்கோங்க.
ம். ம்.
ஓகேவா? இது செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட், மூணாவது பாயிண்ட் வந்து எண்ணம், மனம், வார்த்தை, சொல் மற்றும் சம்பந்தம் தொடர்பு, அதாவது செயல்னு வச்சுக்கலாம், இல்ல சம்பந்தம் தொடர்புன்னு வச்சுக்கலாம்.
ம். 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 ம்.
இதுல எப்பவுமே நீங்க மகாதானியா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எப்போதுமே இந்த எண்ணத்துல என்ன இருக்கணும்னா சக்தியை மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கக்கூடியவர்களா இருக்கணும். எண்ணத்தின் மூலமா சகாஸ் கொடுக்குறோம் இல்லையா, மனதின் சேவை, அது கொடுக்கக்கூடியவர்களா இருக்கணும்.
ம்.
வார்த்தையின் மூலமா ஞானத்தை தானம் செய்யக்கூடியவர்களா இருக்கணும். அப்புறம் செயல்பாடுகள் மூலமா குணங்களை, அதாவது சம்பந்தம் தொடர்புல குணங்களை தானம் செய்யக்கூடியவர்களா இருக்கணும். ஞானம், குணம், சக்தி இந்த மூணையும் தானம் செய்யக்கூடியவர்கள் தான்.
ம்.
எண்ணம், சொல், செயல் மூலமா ஞானம், குணம், சக்தியை மூணையும் தானம் செய்யக்கூடியவங்க தான் மகாதானிகள். இந்த போல தானம் செய்து மகா புண்ணிய ஆத்மாக்கள் ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த மூன்று விஷயத்தையும் யார் கரெக்டா செய்யறாங்களோ அவங்க ஹை ஜம்ப் போல ஹை ஜம்ப் தாவி பறக்கும் பறவையாகி ஃபைனல் ரிசல்ட்ல நம்பர் 1 ஆயிடுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
Okay sister.
Super. Slogan சொல்றாங்க பாபா, உள்ளுணர்வு மூலம் வாயுமண்டலத்தை சக்திசாலியாக ஆக்குவதுதான் கடைசி முயற்சி மற்றும் சேவையாகும்.
உள் உணர்வின் மூலமா, அந்த உள் உணர்வின் வைப்ரேஷன்ஸ் மூலமா வாயு மண்டலத்தை உருவாக்கக்கூடிய சேவை செய்யறது, அதுதான் கடைசி முயற்சி. அதுதான் கடைசி முயற்சியும் கூட, அதுதான் இறுதி சேவையும் கூட அப்படின்னு சொல்றார். உங்களுடைய முயற்சியின் இறுதி நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, உள்ளுணர்வின் மூலமா அந்த வைப்ரேஷன்ஸ், அந்த உள்ளுணர்வின் வைப்ரேஷன்ஸ் மூலமா அந்த வாயு மண்டலம் அவ்வளவு தூய்மையா இருக்கணும். பிரம்மா பாபா சரீர, ஆமா, சக்திசாலியா இருக்கணும்.
சக்திசாலியா இருக்கும். ம்.
பிரம்மா பாபா சரீரம் விடும்போது கூட கடைசி நேரத்துல என்ன செய்துட்டு இருந்தாராம், சக்காஸ் கொடுத்துட்டு இருந்தார் அப்படின்னு சிவபாபா வர்ணிச்சிருக்காரு.
ம்.
அவருக்கு அந்த சரீரம் விடும்போது கூட அந்த உலகத்துக்கு சக்காஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு இருந்துச்சு பாருங்க.
ம்.
அதுதான் அவருடைய கடைசி முயற்சி, அந்த கடைசி சேவையா இருந்துச்சு. கடைசி முயற்சி அதான் இருந்துச்சு. ஆத்ம உணர்வுல இருந்து முழு உலகத்துக்கும் சக்காஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்ப முயற்சியின் கூடவே சேவையாயிடுச்சு இல்லையா?
ம்.
அந்த வைப்ரேஷன்ஸ், அந்த வாயு மண்டலம் பூரா தூய்மையா இருந்திருக்குது இல்லையா?
ம்.
அப்ப ரெண்டுக்குமே அந்த உள்ளுணர்வின் வைப்ரேஷன்ஸ் இருந்திருக்குது, அந்த சக்காஸ் கொடுக்கக்கூடிய பயிற்சி இருந்திருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
ஓகே சிஸ்டர், அடுத்து.
இன்றைய அவ்யக்த சமிக்கை, ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மையினும் ஆளுமையையும் கையாளுங்கள்.
விசேஷ ஆத்மாக்கள் மற்றும் மகான் ஆத்மாக்களை தேசத்தின் மற்றும் உலகத்தின் தனித்துவம் வாய்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது.
ம்.
தூய்மையின் பர்சனாலிட்டி, அதாவது ஒவ்வொரு செயலிலும் மகான் தன்மை மற்றும் விசேஷம் நிறைந்ததாக இருக்கிறது.
ம்.
ஆன்மீக பர்சனாலிட்டி உடைய ஆத்மாக்கள் தனது எனர்ஜி, நேரம், எண்ணம் வீணாக இழக்க மாட்டார்கள், பயன்படுத்துவார்கள்.
ம். ம்.
அப்படிப்பட்ட பர்சனாலிட்டி உடையவர்கள் ஒருபொழுதும் சின்ன சின்ன விஷயங்களில் தனது மனம் புத்தியை செலவிட மாட்டார்கள் அப்படின்னு பாபா சொல்றாங்க.
ம். அப்ப தூய்மையின் பர்சனாலிட்டி கொண்ட ஆத்மாக்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
விசேஷமான ஆத்மாக்கள், மகான் ஆத்மாக்கள் அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா தனித்துவம் வாய்ந்தவர்களா இருப்பாங்க. அதே போல தூய்மையின் பர்சனாலிட்டி கொண்ட ஆத்மாக்கள், இந்த ஆன்மீக பர்சனாலிட்டி கொண்ட ஆத்மாக்கள் கூட யாரா இருக்காங்க?
ம்.
இந்த விசேஷ தன்மையுடையவர்களா இருக்காங்க, மகான் ஆத்மாக்களா இருக்காங்க.
ம்.
இவங்க எப்பவும் எப்படி இருப்பாங்களாம்? எண்ணத்துலயும் சரி, நேரத்துலயும் சரி, அந்த சுவாசத்துலயும் சரி, அந்த எனர்ஜி சக்தியிலையும் கூட வீணானவைகள்ல இருக்க மாட்டாங்க, வீணானவைகள்ல வரமாட்டாங்க. எப்பவும் சக்திசாலியா இருப்பாங்க, எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க.
ம்.
எதை பயன்படுத்தாங்க?
ம்.
ஒவ்வொரு எண்ணத்தையும் பயன்படுத்துவாங்க, ஒவ்வொரு நேரத்தையும் பயன்படுத்துவாங்க, ஒவ்வொரு சக்தி, ஒவ்வொரு சுவாசத்தையும் எல்லாத்தையும் காரியத்துல பயன்படுத்துவாங்க. எதையும் வீணடிக்க மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயத்துலலாம் மனம் புத்திய ஈடுபடுத்த மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
சின்ன சின்ன விஷயத்துலலாம் போய் மாட்டிக்கிட மாட்டாங்க.
ம்.
இது இப்படி ஆயிடுச்சு, அது அப்படி ஆயிடுச்சு, இப்படிலாம் குழம்பிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. எது நடந்தாலும் அதுல நன்மை இருந்தே இருக்கும் அப்படின்னு அந்த எந்த ஒரு பற்றுதலும் இல்லாம இருப்பாங்க.
ம்.
அதான் தூய்மையின் பர்சனாலிட்டி கொண்ட ஆத்மாக்களின் அடையாளம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதுதான் தனித்துவம் அப்படின்றதையும் புரிய வச்சிருக்காங்க. அவங்கள தான் விசேஷ ஆத்மாக்கள், மகான் ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கும் ஆதாரம் எதா இருக்குது? அந்த தூய்மை தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sister,
Okay brother,
thank you. Om Shanti.
thank you. Om Shanti. Thank you Baba.
Thank you Baba.